Mayiladuthurai மாவட்டத்தில் பருவம் தவறிய மழையால் எண்பதாயிரம் ஏக்கரில் சம்பா நெற்பயிர்கள் சேதமடைந்து ஒரு மாதம் கடந்துள்ள நிலையில் வாழ்வாதாரமின்றி விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பயிர் நிவாரணத் தொகையை இதுவரை அறிவிக்காத திமுக அரசு காப்பீட்டு நிறுவனங்கள் மார்ச் மாதத்திற்குள் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கூறியிருப்பது விவசாயிகளை ஏமாற்றும் செயல் என்று விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
Mayiladuthurai மாவட்டத்தில் அவ்வப்போது பெய்த மழை மற்றும் காவிரி நீரை பயன்படுத்தி இந்த ஆண்டு சுமார் ஒரு லட்சத்து எழுபத்தொன்பதாயிரம் ஏக்கரில் சம்பா சாகுபடி செய்யப்பட்டது. தை மாதம் பொங்கல் பண்டிகை நிறைவடைந்த நிலையில் Mayiladuthurai மாவட்டத்தில் சம்பா அறுவடை பணிகள் தீவிரமாக நடைபெற்று வந்தது. இந்நிலையில் பருவம் தவறி ஜனவரி பதினேழு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் பெய்த கனமழை காரணமாக Mayiladuthurai மாவட்டத்திற்குட்பட்ட செம்பனார்கோயில், தரங்கம்பாடி, Mayiladuthurai, குத்தாலம் ஒன்றியங்களில் அமைந்துள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. இதன் காரணமாக சாகுபடி செய்த செலவு வீணாகிவிட்டதாகவும் பல இடங்களில் ஊடு பயிராக தெளித்த உளுந்து பயிர்களும் சேதமடைந்து விட்டதாகவும் மொத்தத்தில் எண்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பயிர்கள் சேதமடைந்துள்ளதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
கடந்த ஜனவரி மாதம் பதினேழு பதினெட்டு தேதிகளில் டெல்டா மாவட்டங்களில் பெய்த எதிர்பாராத பருவந்தொப்பிய மழையின் காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த சம்பா பயிர்கள் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளானது. ஏறத்தாழ எண்பது ஆயிரம் ஏக்கர் நிலம் அறுவடைக்கு தயாரா தயாராக இருந்த நிலங்கள் பாதிக்கப்பட்டது. நெற்பயிர் மட்டுமல்ல, அறுவடை காலத்தில் விதைக்கப்பட்டிருந்த ஊடு பயிராக விதைக்கப்பட்டிருந்த உளுந்து பயிர்களும் பெரிய பெருத்த ஒரு நாசத்தை சந்தித்தது. விவசாயிகளுக்கு, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரணத்தை மாநில அரசு அறிவிக்க வேண்டும்.
சேதமடைந்த பயிர் வகைகளுக்கு தமிழக அரசு இதுவரை நிவாரணம் அறிவிக்காமல் வஞ்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ள விவசாயிகள், பயிர் காப்பீட்டு நிறுவனங்கள் மார்ச் மாதத்திற்குள் பயிர் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அறிவித்துள்ள நிலையில் காப்பீட்டு நிறுவனங்கள் வழங்கும் இழப்பீட்டுத் தொகையை தவிர்த்து தமிழக அரசு என்ன இழப்பீடு வழங்க உள்ளது என பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் கேள்வியாக உள்ளது.
நெல் பயிர்கள் எல்லாம் படுத்து வீணாயிடுச்சு, எல்லாம் முளைக்க தொடங்கியிருந்தது. அதனை வந்து அரசு அதிகாரிகள் கணக்கெடுத்து நிவாரணம் வழங்குறதுக்கு கணக்கிட்டார்கள். இதுவரையிலையும் வந்து நிவாரணம் வழங்கப்படவில்லை. நிவாரணத்தை உடனடியாக எங்களுக்கு வழங்கினா நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லோரும் ரொம்ப வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறோம். அதனால் உடனடியாக எங்களுக்கு நிவாரணம் வழங்கணும்.
கடந்த ஆண்டு இதேபோல் ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் பெய்த மழை காரணமாக பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு ஹெக்டேருக்கு இருபதாயிரம் ரூபாய் மற்றும் அறுவடை இயந்திரம் பாதி வாடகையில் வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருந்தது.
ஆனால் அந்த நிவாரணம் இதுவரை தங்களுக்கு கிடைக்கவில்லை என விவசாயிகள் தங்கள் வேதனையை வெளிப்படுத்தியுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் மழை வெள்ளத்தால் Mayiladuthurai மாவட்டம் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும், கடந்த நான்கு ஆண்டுகளாக பயிர் காப்பீட்டுத் தொகை செலுத்தியும் இதுவரை தங்களுக்கு காப்பீட்டுத் தொகை வந்து சேரவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பருவம் தப்பி மழை பெய்ஞ்ச காரணத்தினால அந்த ஈல்டு வந்து சரியான முறையில் கிடைக்காத மிகவும் வந்து பின்தங்கிய நிலையில் அறுப்பறுத்துக்கிட்டு இருக்கோம். அது அன்னியில் அந்த அறுப்பு அறுக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா வீதம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நாங்கள் கொடுத்து அறுத்துக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் எங்களுக்கு எந்த விதமான ஒரு இன்சூரன்ஸும் எங்களுக்கு கிடைக்கல. கிடைக்கக்கூடிய தொகை எங்களோட நேரடியாக வந்து சேர மாட்டேங்குது. ஆகையினால் இது எதன் மூலமாக இது மாதிரி ஆகுது என்பதை வந்து அரசு தலையிட்டு அதை எங்களுக்கு உடனடியாக வாங்கி தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
விவசாயிகளின் நலனில் திமுக அரசு அக்கறை செலுத்துவதில்லை என குற்றம் சாட்டும் விவசாயிகள் நிவாரணம் வழங்க தமிழக அரசுக்கு மனமிருந்தால் எவ்வளவு நிவாரணம் வழங்கப்படும் என்பதை தெளிவாக வெளியிட வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர்.